Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 27. ஊட்டி. மது, அந்த போனை கொஞ்சம் எடுமா என்றார் வளர்மதி. மதுவும் எடுத்து ஹலோ என்க. அண்ணி, நான் ஹரிஷ் பேசுறேன். என்ன ஹரிஷ், லேண்ட்லைன்ல கூப்பிட்டுருக்கீங்க? பிரீத்தி ரூம்ல தான் இருக்கா, கூப்பிடவா? இல்ல அண்ணி வேண்டாம், இப்போதான் அவகிட்ட பேசினேன், நான் உங்ககிட்ட தான் பேசணும். சொல்லுங்க ஹரிஷ். அண்ணி, நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்க பிளீஸ் அண்ணி, அம்மா கிட்ட சொல்லி அவளை இங்க அனுப்ப சொல்லுங்க. 3 மாசமா பெங்களூருக்கும் ஊட்டிக்கும் அலைஞ்சிட்டு இருக்கேன், இங்க வேலையும் தலைக்கு மேல இருக்கு. I need some rest அண்ணி, பிளீஸ் அம்மா கிட்ட சொல்லி அவளை அனுப்ப சொல்லுங்க அண்ணி என்று கேட்க மது மெதுவாக சிரித்தவள், ஏன் ஹரிஷ், நீங்களே அத்தை கிட்ட சொல்லலாம் இல்லையா? சொல்லாம இருப்பேனா அண்ணி, அதெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன், மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. 7ஆம் மாதம் தான் அனுப்புவேன்னு சொல்லிட்டாங்க. பிரீத்தியை விட்டு கேட்க சொல்லுங்க, அத்தை சரின்னு சொல்லிடுவாங்க. யாரு, உங்க தங்கச்சியா? கேட்டுட்டாலும் நீங்க வேற அண்ணி, அவ என்னைய ஊட்டிக்கு வர சொல்றா, எனக்கு என்னமோ வேலையே இல்லாத மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஹரிஷ், நான் சொன்னா மட்டும் அத்தை எப்படி கேட்பாங்க? அண்ணி, அம்மா மருமகள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. உங்க தங்கச்சி தானே அம்மா கிட்ட போய் பேச தயங்குறா, நீங்க பேசலாமே, அதான் உங்ககிட்ட கேக்குறேன். ஆனாலும் பாருங்க, எனக்கும் என் அண்ணனுக்கும் என்ன மாதிரி ஒரு நிலைமைன்னு. மதுவோ, என்ன குழந்தனாரே, எங்களையும் அத்தையும் பார்த்து பொறாமையா இருக்கா? அண்ணி, நீங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாலும் சேர்ந்தீங்க, எனக்கும் அண்ணாவுக்கு தான் தலை உருளுது. அது சரி ஹரிஷ், நான் அத்தை கிட்ட சொல்லத்தான் முடியும், அவங்கள கட்டாயப்படுத்த மாட்டேன். அண்ணி, அதை மட்டுமாவது செய்யுங்க. சரி ஹரிஷ், அத்தை கிட்ட பேசிட்டு சொல்றேன். Thanks அண்ணி. அண்ணா எங்க? அவர் எஸ்டேட் வெளியே போயிருக்காரு. சரி அண்ணி, நான் மொபைல பேசிக்கிறேன், அம்மா கிட்ட பேசிட்டு சொல்லுங்க, வைக்கிறேன் என்றபடி போனை வைத்து விட்டான். மது போனை வைத்து விட்டு வளர்மதியிடம் வந்தாள். என்ன மது, யார் போன்ல? ஹரிஷ் தான் அத்தை. அவருக்கு பிரீத்தியை விட்டுட்டு இருக்க முடியலையாமா, இங்கேயும் அங்கேயும் அலைச்சல் அதிகமா இருக்கு, அம்மா கிட்ட பேசி பிரீத்திய அனுப்பி வைங்க அண்ணின்னு சொல்றாரு என்றாள். வளர்மதியோ, உன்கிட்டயும் சொல்லிட்டானா? என்கிட்டயும் பேசினா, அப்புறம் பிரணேஷ் கிட்டயும் பேசினா, பிரீத்தி கிட்டயும் பேசினா, கடைசியா உன்கிட்டயும் பேசிட்டான். பாக்கலாம் மது, பிரீத்தி சின்ன பொண்ணு, குழந்தைய வச்சுட்டு தனியா கஷ்டப்படுவா, அதான் யோசிக்கிறேன். ஏன் அத்தை, பிரீத்தி குழந்தைய மட்டும் தானே பாத்துக்க போறா, வீட்டை வாசுகி ஆண்டி தானே பாத்துக்கிறாங்க, அப்புறம் என்ன பிரீத்தி அனுப்பலாமே? இல்லம்மா, அது மட்டும் இல்ல, பிரீத்தி மாசமா இருக்கும் போதும் நம்ம அவளை கவனிக்கல, இப்பவும் இப்படி தனியா விட்டா மனசு கஷ்டப்படுவா, அதான். அத்தை, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க ஹரீஷையும் பார்க்கணும், அவரும் எவ்வளவு நாள் தான் தனியா இருப்பாரு. அது மட்டும் இல்ல, ஆரம்பத்துல இருந்தே ஹரீஷ் தனிமையில தான் இருந்திருக்காரு.
வெளிநாட்டுல படிச்சுட்டு பெங்களூர்ல வேலை ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் நீங்க ஹரிஷ் கூடவும் போய் இருந்துட்டு வாங்க, அவருக்கும் சந்தோஷமா இருக்கும். நீ சொல்றதும் சரிதான் மது, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இனி கொஞ்ச நாள் ஹரிஷ் கூடவும் இருக்கலாம்னு நினைச்சிருக்கேன். சரி, பிரீத்திய வரும் வியாழக்கிழமை பெங்களூருக்கு கூட்டிட்டு போலாம், இத அவகிட்ட சொல்லிடு. சரி அத்தை, சொல்லிடுறேன். அன்று பிரீத்தியை பெங்களூர் அழைத்து வந்தனர். பிரீத்தி உள்ளே வந்தவர் கையில் குழந்தையுடன் ஹாலிலேயே அமர்ந்து விட்டாள். வளர்மதி தான், ஏமா பிரீத்தி இங்க உட்காந்துட்ட, ரூமுக்கு போய் குளிச்சுட்டு குழந்தைய பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் போனா பசிக்கு அழுவான். பிரீத்தி முழித்து கொண்டே இருந்தாள். ஹரிஷுக்கு அவளின் தயக்கம் புரிந்து மெதுவாக குழந்தையை தூக்குவது போல் குனிந்து அவள் காதில், ஹே மேலவாடி, இப்பதான் முழிச்சிட்டு உட்கார்ந்திருக்கா என்று சொல்லிவிட்டு குழந்தையை வாங்கி கொண்டு மேலே சென்றான். அவன் பின்னாலேயே படியேறியவள் அவன் வாசலில் நின்றதும் என்ன என்பது போல் பார்த்தாள். ஹரிஷ், ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம் என்று கூறினான். அதன் பின் உள்ளே சென்றவள் குளிக்கச் செல்ல ஹரிஷ் மகனுடன் விளையாட ஆரம்பித்தான். குளித்துவிட்டு துணியை தேடியவளுக்கு மாற்று உடை எடுக்காதது ஞாபகத்துக்கு வர மெதுவாக டவலை சுற்றி கொண்டு வெளியே எட்டி பார்த்தாள். ஹரிஷ் இருக்கும் சுவடு தெரியவில்லை. சரி, வேகமா உடை மாற்றும் அறைக்கு போயிடலாம் என எண்ணி உடை மாற்றும் அறைக்கு சென்றாள். அங்கும் ஏமாற்றமே. அவளுடைய உடைகள் எல்லாம் கீழுள்ள அறையிலேயே இருந்தது. என்ன செய்வது, பேசாம அழுக்கு துணியையே போயிட்டு எடுத்துட்டு வர வேண்டியதுதான் என்று எண்ணி கதவை திறக்கவும் ஹரிஷ் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து விட்டு உள்ளே வரவும் சரியாக இருந்தது. மனைவியை அந்த கோலத்தில் பார்த்ததும் அவன் உடல் சூடேற மனைவியை நோக்கி வந்தான். பிரீத்தி மெதுவாக உடை மாற்றும் அறையிலேயே திரும்பி நிற்க ஹரிஷ் அவளை நோக்கி உள்ளே வந்தான். அவன் கைகள் தானாக மேலிருந்து மனைவியின் தோளை தொட பிரீத்தி உடல் நடுங்க ஆரம்பித்தது. என்னவோ இன்றுதான் அவளை பார்ப்பது போல் அவனும், இன்றுதான் அவன் அவளை தொடுவது போல் அவளும் நின்று இருந்தனர். அவன் அவளை நெருங்கி நிற்க அதற்கு மேல் முடியாமல் அவள் திரும்பி அவன் மார்பில் முகம் புதைத்தாள். அவள் சூடான முத்தங்கள் அவளின் பதிய அவளும் இசைந்து கொடுத்தாள். எங்கிருந்துதான் ஹரீஷுக்கு அவன் உறுதி ஞாபகம் வந்ததோ வேகமாக அவளை விட்டு விலகி வெளியே சென்று விட்டான். பிரீத்திக்கு தான் தாங்க முடியவில்லை. அவன் கொண்டு வந்த உடையை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தவர் கீழே சாப்பிடக்கூட போகாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். ஹரீஷுக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. அவள் வந்த உடனேயே அவளை கஷ்டப்படுத்தி விட்டோம் என்று. பிரீத்தி சாப்பிடவில்லை என தெரிந்து அவளை அழைக்க மேலே சென்றான். பிரீத்தி படுக்கையில் அமர்ந்திருந்ததை பார்த்து ஹரீஷ் அவள் பக்கத்தில் போய் அமர்ந்தான். அவள் பார்வையை தரையை விட்டு விலகவில்லை. அவள் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து ரிது சாப்பிடவா என்று அழைக்க பிரீத்திக்கு அப்போதுதான் உணர்வு வந்து அவனை திரும்பி பார்த்தாள். அவன் கண்கள் கலங்கியிருந்தது. ஆனால் கண்ணீர் வெளியே வரவில்லை. அந்த கண்களின் வேதனையை பார்த்தவன் அப்படியே அவளை இழுத்து அணைத்து கொண்டான். ரிது, ரொம்பவும் யோசிக்காதடா, உன்னை என்னால் இப்படி பார்க்க முடியல, தப்பு என் மேலதான், உன் வேதனை எனக்கு உள்ளது. பிரீத்தியோ எதுவும் பேசாமல் அவனிலிருந்து விலகி தன்னை சரிப்படுத்திக் கொண்டு சரி வாங்க போலாம் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேறி சென்று விட்டாள்.
ஹரீஷுக்குத்தான் குழப்பம். தான் எடுத்த முடிவில் தன்னால் கடைசி வரை நிலையாக எடுக்க முடியாது என்பது இன்றைய நிகழ்விலேயே அவனுக்கு தெல்ல தெளிவாக புரிந்துவிட்டது. அதுக்காக பிரீத்தியை விட்டு பிரிந்தா இருக்க முடியும்? அதை அவளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது எல்லாவற்றையும் விட பிரீத்தியின் இந்த வேதனையை அவனால் கொஞ்சம் கூட தாங்க முடியாது. இதுக்கு என்னதான் வழி? பேசாம ரிதுக்கிட்டே கேட்டுடலாம் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டே சாப்பிட சென்றான். அன்றைய இரவில் ஹரிஷ் தன் மகனுடன் விளையாடி கொண்டு இருக்க பிரீத்தி உள்ளே வந்து கதவை தாளிட்டாள். அவள் வந்து மகனுக்கு பசியாற்றி தூங்க வைத்து விட்டு ஹரிஷிடம் எதுவும் பேசாமல் கட்டிலின் ஒரு ஓரத்தில் கண்களை மூடி படுத்துக் கொண்டான். ஹரிஷ் நிலைதான் பரிதாபம். அவள் உள்ளே வந்ததிலிருந்து கண்கள் அவளையே சுற்றி கொண்டு இருக்க அவளோ எதுவும் பேசாமல் படுத்ததும் அவனுக்கு என்னவோ போகலாகிவிட்டது. கொஞ்ச நேரம் அவனும் படுத்து பார்த்தான். அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி படுத்தான். அவனால் ஒரு நிமிடம் கூட முழுசாக கண்களை மூடி படுத்திருக்க முடியவில்லை. பின் பிரீத்தியின் புறம் திரும்பிய அவன் அவள் தூங்கிவிட்டாளா என்று பார்த்தான். அவளிடம் அசைவு இல்லை என்று தெரிந்தவுடன் மெதுவாக அவள் கைகளை எடுத்து தன் நெஞ்சில் வைத்துக் கொண்டு தூங்க முற்பட்டான். ஒரு நிமிடம் ஆகியிருக்கும். பிரீத்தி அவள் கையை உருவிக்கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். ஹரிஷ் அவளிடம், நீ தூங்கலையா என்று கேட்க பிரீத்தியோ அவன் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவனை முறைத்து பார்த்தாள். இப்போ ஹரிஷ் குரல் முணுமுணுப்பாக, எதுக்குடி இப்படி முறைக்கிற என்று கேட்க பிரீத்தி மெதுவாக அவன் அருகில் வந்து அவன் காதருகில், எதுக்கு முறைக்கிறேனா, இதுக்குத்தான் என்று சொல்லி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவன் கன்னத்தில் அழுந்தம் அடித்து முத்தம் வைத்தாள். ஹரிஷ் கைகள் தானாக அவளை அணைக்க அவள் குரலோ, ஏய் சீ பண்ணாதடி, தள்ளி உட்காரு என கிசு கிசுப்பாய் வெளியே வர பிரீத்தியோ, அப்படி தாண்டா பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று சொல்லிவிட்டு அவன் மறு கன்னத்திலும் முத்தமிட அவ்வளவுதான். ஹரீஷின் உறுதி எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. காதலின் சங்கமம் முறிந்து அவன் மார்பில் முகம் புதைத்தவள் அவன் கண்களை பார்த்து, Rishi, I love you Rishi என்றாள். ஹரீஷ் அவளை ஒரு முறை இறுக்கி அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டு, thanks D, 3 வருஷம் கழிச்சு இந்த வார்த்தையை கேட்கிறேன், I love you too Rithu என்றான். அன்றைய இரவில் இருவரும் மிகுந்த சந்தோஷத்துடன் உறங்கினர். மறுநாள் காலை ஹரீஷ் தான் முதலில் எழுந்தான். பிரீத்தி இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்க அவளுக்கு நன்றாக போர்வை போத்திவிட்டு ஜாகிங் கிளம்பினான். ஒரு மணி நேரம் ஜாகிங் முடித்து வந்தவனுக்கு காஃபி கொடுத்தாள் பிரீத்தி. அவள் ஏதோ தன்னிடம் கேட்க முற்படுகிறாள் என எண்ணி, என்ன ரிது, என்ன சொல்லணும் என்று ஹரீஷ் கேட்க பிரீத்தியோ மெதுவாக அவன் பக்கத்தில் உட்கார்ந்து, கோபப்படக்கூடாதுன்னா சொல்றேன் என்றாள். ஹரிஷ், அப்போ என்ன கோபப்படுத்துற மாதிரி நீ ஏதோ சொல்ல போற என்று கேட்க, நீங்க இப்படியெல்லாம் பேசினா நான் சொல்ல மாட்டேன் போங்க என்று எழுந்து செல்ல அவள் கையை பிடித்து அவன் பக்கத்தில் உட்கார வைத்தவன், சொல்லு ரிது, இன்னைக்கு நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன், ஏன்னா நேத்து நைட்டு நீ கொடுத்த கிஃப்ட் அப்படி என்று கண் சிமிட்டினான். ரிஷி பேச்ச மாத்தாதீங்க, அது அது வந்து கீதாவை என்ன செஞ்சீங்க, அவ எங்க இருக்கா எனக்கு தெரியும் அவளை நீங்க தான் எங்கேயோ பிடிச்சு வச்சிருக்கீங்க. பிளீஸ் அவளை விட்டுடுங்க. ரிது, இதை தவிர வேற ஏதாவது பேசு. ரிஷி, நீங்க என் மேல கோபப்பட்டாலும் சரி, ஆனா நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும். அவளை விட்டுடுங்க. அவ என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அதற்கான தண்டனையை கடவுள் கொடுப்பாரு. நாம அதை செய்ய வேணாம். ஆயிரம் இருந்தாலும் அவ ஒரு பொண்ணு, அதனால அவளை விட்டு கொடுத்துருங்க ரிஷி, பிளீஸ். நான் உங்ககிட்ட எனக்காக எதுவும் கேட்டதில்ல, எனக்காக இதை செய்யுங்களேன். ஹரிஷ் ஒரு நிமிடம் கண்களை மூடி திறந்து பிரீத்தியை பார்த்து, இப்பவும் நீ என்ன ஜெயிச்சிட்ட ரிது, உனக்காக அவளை விட்டுறேன். ஆனா அவ இந்த வீட்டு வாசப்படியும் மிதிக்க கூடாது. அவளை நான் வெளியில விடும்போது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட அவ கஷ்டப்பட வேண்டி இருக்கும். ஒரு பைசா கூட அவகிட்ட இருக்காது. இதுக்கெல்லாம் சரின்னா நான் அவளை வெளியே விடுறேன் என்றான். ஹரிஷ் இந்த மட்டும் இறங்கி வந்ததே பெருசு என எண்ணியவள், சரி ரிஷி, அவளை விட்டுடுங்க, அவ வாழ்க்கைய அவ பாத்துக்கட்டும் என்றாள். அதன் பிறகு ஹரிஷ் யாருக்கோ போன் பண்ணி அவளை விட சொல்லிவிட்டு அவளை கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ண ஆள் வைத்தான். கீதாவின் பாவங்களே அதற்கான தண்டனையை அவளுக்கு வழங்கும். இனியும் கீதா ஹரிஷ் பிரீத்விகா வாழ்க்கையில் வரமாட்டாள், வரவும் ஹரிஷ் விட மாட்டான். 5 வருடங்களுக்கு பிறகு ஊட்டி அந்த ஒரு வயது குழந்தை வீறிட்டு அழுதது. அந்த குழந்தையுடன், நிக்கி என் கூட விளையாடு, எப்ப பார்த்தாலும் இந்த பிரஜு கூடவே இருக்க என்று அந்த குழந்தையை வலுக்கட்டாயமாக பிரஜேஷிடம் இருந்து தன் பக்கம் திருப்பினாள் சம்யுக்தா. பிரஜேஷ் மதுவிடம் வந்து, மதுமா சம்யு பாப்பா கூட விளையாடுறா, சம்யு பாப்பா கூடவே விளையாண்டுருக்கா, என தொடக்கூடாது சொல்றா என்று புகார் செய்தான். அந்த பாப்பா பிரணீஷ் மதுவின் 1 வயது மகன் நிகில். மதுவோ, சம்யோ பிரஜு கூட நிகில விளையாட விடு, அவன் கூட எதுக்கு சண்டை போடுற, அடி வேணுமா என்று திட்ட சம்யுக்தா கண்கள் குளம் கட்ட ஆரம்பித்தது. அங்கே வந்த பிரீத்தியிடம், பிரீத்திமா அம்மா திட்டுறாங்க, பிரஜுவும் நிக்கியும் என்னை விளையாட சேர்த்தவே மாட்டேங்கிறாங்க என்று சொல்ல பிரீத்தி மதுவிடம், அக்கா என் செல்லத்தை எதுக்கு திட்டுறீங்க என்று சொல்லிவிட்டு, நீ வாட செல்லம், நம்ம ரூமுக்கு போய் போகோ சேனல் பார்க்கலாம், இந்த பசங்களை வெளியவே விட்டுடலாம் என்று சொல்லி திரும்ப பிரஜேஷ், அம்மா நானும் வரேன் என்று எழ நிக்கிலும் கூடவே பிரீத்திமா என்று சொல்லி அவனும் எழுந்து கொண்டான். எல்லோரும் பிரீத்தியிடம் சேர்ந்து போகோ சேனல் பார்த்து கொண்டு இருக்க ஹரீஷும் பிரணீஷும் எஸ்டேட் வேலையாக வெளியே சென்று இருந்தனர். எல்லோரும் குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்காக வந்திருந்தனர். வளர்மதி பேர குழந்தைகளை சாப்பிட அழைக்க எல்லோரும் சாப்பிட சென்றனர். மறுநாள் கோவிலில் பொங்கல் வைத்துவிட்டு எல்லோரும் திரும்ப வந்தனர். மகன்களின் முகத்தில் இருந்த பூரிப்பை பார்த்து வளர்மதி கடவுளிடம், ஆண்டவா என் குழந்தைங்க எல்லாரும் இப்படியே மகிழ்ச்சியா இருக்கணும், அவங்கள சுத்தி இருப்பவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும் என வேண்ட அதற்கு ஏற்றாற்போல் கோவில் மணி அடித்தது.
பிரஜீஷ் மதுவுடன் சென்று, மது, எஸ்டேட் வேலை செய்யறவங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்கணும், நீ வா என்க. பிரீத்தியோ சிரித்து கொண்டே, மாமா என்ன இப்பவும் அக்கா பின்னாடியே சுத்துறீங்க, கல்யாணம் ஆகி 6 வருஷத்துக்கு மேல ஆச்சு என்று சொல்லி சிரிக்க, பிரணீஷோ, நானாவது பரவாயில்ல பிரீத்தி, என் தம்பி என்ன விட மோசம், அவன் பொண்டாட்டி தோப்பு கர்ணம் போட சொன்னா கூட போடுவான், உனக்கு தெரியுமா என்க. பிரீத்தியின் முகம் சிவந்து ஹரிஷ் நின்ற இடத்தை பார்த்தாள். அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டே இருந்தான். குழந்தைகளிடம் இருந்தவன் இவள் பார்க்கவும் வாய்க்குள்ளேயே, என்னடி பாக்குற, கோவிலுக்கு போகணும், விரதம் இருக்கணும்னு சொல்லி சொல்லி 2 வாரமா பக்கத்திலேயே வரல, இதுல லுக்கு மட்டும் விடுவா என்று முணுமுணுத்து கொண்டான். அன்று இரவு பிரீத்தி குளித்து விட்டு வெளியே வர ஹரிஷ் அவளை கட்டி கொண்டு வம்பு செய்தான். ரிஷி விடுங்க, பிரஜீஷ் முழிச்சுக்க போறான் என்று சொல்ல ஹரிஷ், அவளை ஸ்டடி ரூம்ல படுக்க வச்சிருக்கேன், நீ கவலைப்படாம என்ன மட்டும் கவனி என்க. பிரீத்தியோ, உங்களை கவனிக்கணும்னா நான் சொன்னதுக்கு சரி சொல்லுங்க, அப்புறம் கவனிக்கிறேன் என்று கூறினாள். அவனும் போடி அதெல்லாம் முடியாது என்று சொல்லி சோஃபாவில் போய் உட்கார்ந்து கொண்டான். அவன் அருகில் போய் அமர்ந்தவள் அவன் கழுத்தை கட்டி கொண்டு, பிளீஸ் ரிஷி, இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும் என்று சொல்ல ஹரிஷ் அவள் கைகளை விலக்கியவன் பிரீத்திவின் கன்னத்தில் தட்டி, இந்த விஷயத்துல என்ன சொன்னாலும் முடியாது என்பதுதான் என்னோட பதில் என்று சொல்லிவிட்டு படுக்கையில் போய் விழுந்தான். பிரீத்தியும் கூடவே போனவள் அவன் அருகில் வந்து அமர்ந்து, ரிஷி பிளீஸ், பிரஜு கூட பாவம் இல்லையா, அவனும் எவ்வளவு நாள் தான் தனியா வளருவான், உங்களுக்கு கூட பெண் குழந்தைன்னா பிடிக்கும் தானே, இன்னும் ஒரே ஒரு பாப்பா மட்டும் பெத்துக்கலாம் பிளீஸ் ரிஷி என்று கேட்க ஹரிஷ், முடியாத ரிது, 5 வருஷத்துக்கு முன்னாடி நீ பட்ட கஷ்டம் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு, ஒரு ஒரு நிமிடமும் செத்து பொழைச்சேன், அதனால இந்த பேச்சை விடு என்றான். ரிஷி, அன்னைக்கு இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருக்கிற நிலைமை வேற, இன்னைக்கு என்னால முடியும் ரிஷி பிளீஸ். ரிது வேணாண்டா, உனக்கு ரொம்ப கஷ்டம், புரிஞ்சுக்கோ. ரிஷி, இந்த முறை கண்டிப்பா நான் நல்லா சாப்பிடுறேன், எல்லா வேலையும் ஒரு வருஷத்துக்கு மூட்டை கட்டி வச்சிடுறேன், பிளீஸ் என்ன நம்புங்க என்று சொல்லி கெஞ்ச ஹரீஷுக்கும் உள்ளம் உருகிவிட்டது. ரிது, நீ நிஜமா சொல்றியா? கண்டிப்பா ஒரு வருஷம் எந்த வேலையும் செய்ய மாட்டதானே என்றான். அப்படி பிரீத்தி என்ன வேலை செய்கிறாள் என்றால் ரெட் டெக்கர்ஸ் நிறுவனத்தின் பெங்களூரு நிறுவனத்தின் MD. அது மட்டும் இல்லை, சாந்தியை முதன்மையாக கொண்டு தொடங்கிய கண்ணன் கார்மெண்ட்ஸ் உரிமையாளரும் பிரித்திகா ஹரிதான். பிரியம் டிரஸ்டின் உரிமையாளரும் பிரீத்தி தான். பிரியம் டிரஸ்டின் கீழ் 50,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறார்கள். 40க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற பெண்கள், 60க்கும் மேல் முதியோர்கள், 20க்கும் மேல் அனாதை குழந்தைகள் இருக்கிறார்கள். கண்ணன் கார்மெண்ட்ஸில் வரும் வருமானம் முழுவதும் பிரியம் ட்ரஸ்டுக்கு மட்டுமே உரிமையானது. ஆதரவற்ற பெண்களுக்கு ஒரு கைத்தொழிலாக தொடங்கப்பட்ட கண்ணன் கார்மெண்ட்ஸில் இன்று 200 தொழிலாளர்களை கொண்டு பெரிய நிறுவனமாக உயர்ந்து உள்ளது. ரெட் ஏக்கர்ஸில் வரும் 30% வருமானமும் பிரியம் ட்ரஸ்டிற்கே கொடுக்கப்பட்டது. இதையெல்லாம் செய்தது பிரித்விகா, செய்ய வைத்தது ஹரிஷ். பிரியங்காவை மதிக்கும் விதமாக பிரியம் ட்ரஸ்ட் என்று பெயர் வைத்தாள்.
ரிஷி, இன்னும் எத்தனை தடவை சொல்றது? இந்த தடவை நான் பத்திரமா இருக்கேன், போதுமா? இப்படியே பேசிட்டு இருந்தா இந்த வருஷமும் இல்ல அடுத்த வருஷம் கூட பாப்பா பிறக்காது. வாயாடி, இனியும் உன்னை பேச விட்டா அவ்வளவுதான், என் மானத்தையே வாங்கிடுவ என்று கூறி அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான் ஹரிஷ். இனி அவர்கள் வாழ்க்கையில் என்றுமே பனியிரவுதான், அதாவது குளிர்தென்றல் தான். அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி நாமும் விடை பெறுவோம். நன்றி, வணக்கம். கதை முடிஞ்சிருச்சு. Tata, bye bye.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.